Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ என்னென்னா கோயில் தாங்க. இந்த கோயில் வந்து சென்னை சேலையூரில் ஸ்கந்தஸ்ரமம் கோயிலுங்க. இந்த கோயிலுடைய பேர். நாங்கள் நேற்று எழுபதாவது கல்யாணத்துக்கு மண்டபத்துக்கு போயிருந்தோமா, அந்த மண்டபம் பக்கத்துலேயே வந்து இந்த கோயில் இருந்தது. சரி போய் வந்து இவ்வளோ தூரம் வந்துட்டு கோயிலை போய் பார்க்காம போனால் எப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்துட்டோம். அங்கே அமைதியாக இருந்தது. ஒவ்வொரு சுவாமி சிலையும் அவ்வளோ பெருசாக இருந்ததுங்க. சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே, அமைதியாக இருந்தது. உட்காந்து தியானம் பண்ணோம்னா அவ்வளோ அருமையாக நமக்கு மனசு வந்து ரிலீஃபாக இருக்கும். போனவுடனே சக்கரத்தாழ்வார் இருந்தாங்க. இது ஃபுல்லாக சக்கரத்தாழ்வார் மண்டபம் தாங்க. க்ளீனாக இருந்தது கோயிலும். அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே பாருங்கள், சக்கரத்தாழ்வார் எவ்வளோ அழகாக இருக்காங்க. முடிச்சுட்டு லெஃப்ட் சைடில் அண்ணா போகும்போது சின்ன பிள்ளையார் இருந்தாங்க, பக்கத்துலேயே ஐயப்பன் இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி வந்தோம்னா வந்து மகாலட்சுமி தாயார் இருந்தாங்க. மகாலட்சுமி தாயார் எடுக்கும் போது தான் ஒருத்தர் வந்து எம்மம்மா வீடியோ எடுக்கக்கூடாதுமான்னு சொல்லிட்டாங்க. சரி சொல்லிட்ட பிறகு எடுக்கக்கூடாது ஓகேங்கன்னு சொல்லிட்டு இது வாடா விளக்குன்னு சொன்னாங்க. எப்போவுமே எரிஞ்சிக்கிட்டே இருக்குமா. முடிச்சுட்டு நாங்கள் சென்டருக்கு வந்தோம். அப்படியே வாக் பண்ணி சென்டருக்கு வந்தால் பைரவர் இருந்தார். சென்டருக்கு வந்தால் அங்கே பாருங்க பிரம்மா. பிரம்மா இது என்ன மண்டபம்னா சிவலிங்க மண்டபம். ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு மண்டபம் வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது பாருங்க சிவலிங்கம், நந்தி பார்க்குற மாதிரி பெரிய நந்தி தாங்க. இது சின்ன நந்தி, அது இல்லாமல் பேக்கில் பெரிய நந்தியும் இருந்தது. உக்காந்து ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணிட்டு பாருங்க, இவர் தான் நந்தி, பெரிய நந்தி. சூப்பராக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. அப்படியே ரைட் சைடில் வந்தோம். இவங்க புவனேஸ்வரி தாயார் அந்த நேரத்தில் ஆரத்தி எடுத்துகிட்டு இருந்தாங்க. சுவாமியை நின்று தரிசனம் பண்ணிட்டு அங்கே பாருங்க, நீங்களும் தரிசனம் பண்ணிக்கோங்க. தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் முருகர் அப்படியே திரும்பினா முருகரும் பிரத்யேகர தேவியாக இருந்தாங்க. பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். டைம் இருந்தால் நீங்களும் போங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.